Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சுகர்லெஸ் என்கிற கன்னடம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரும் ஹீரோனியும் லவ் பண்ணிட்டு அவங்களோட லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஹீரோவுக்கு டயபெட்டிஸ் இருக்கிறது ஒரு டாக்டர் மூலமா தெரிய வருது. இருபத்தெட்டு வயசுலயே சுகர் வந்த காரணத்தினால இந்த விஷயத்த வேற யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ஹீரோ நினைக்கிறாரு. பட் ஒரு கட்டத்துல அவரோட ஃப்ரெண்டு கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. அந்த ஃப்ரெண்டு யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன்னு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த உளறி வைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன இருந்துச்சு, ஹீரோனிக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததா இல்லையா, இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக ஹீரோ என்னெல்லாம் பண்றாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சசிதர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிருத்திவி அம்பர், பிரியங்கா, திம்மேஷ், நவீன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல சர்க்கரை வியாதினா என்ன அப்படிங்கிறத ஓரளவு நீட்டா காட்டியிருக்காங்க. படத்துல ஹீரோ அவருக்கு இருக்கிற டயபிட்டிஸை மறைக்கிறதுக்காக பண்ற விஷயம்லாம் ஓகேவா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணியிருக்காங்க. படத்துல உள்ள சில காமெடி போர்ஷன்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சினிமாட்டோகிராஃபி, பிஜிஎம் ரெண்டுமே நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுத்தமாவே சரியில்லை. படத்துல சில காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் இன்னும் ஒரு சில காமெடிலாம் நம்மளை கடுப்பேத்துற மாதிரி தான் இருக்கு. படத்துல ஹீரோ ஹீரோனிக்கு இடையே உள்ள லவ் போர்ஷன் அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லை. படத்துல தேவையில்லாம நிறைய சீன்ஸை வச்சு படத்தோட டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட ரைட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா பிலோ ஆவரேஜான காமெடி டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.